அதற்காக இந்த மூட ஜனங்கள் அவர் நம் பார்வையில் படவில்லையே என்று பின்னாலேயே ஓடி வருகிறார்கள். ஏற்கனவே பெருங்கூட்டம் இருக்கிறது. இந்த பெருங்கூட்டத்திற்குள் இந்த வாகனம் நுழைகிறது. இந்த வாகனத்திற்கு பின்னால் ஒரு இரண்டாயிரம் பேர் முன்னால் மோதுகிறான். என்ன ஆகும்? இப்படிப்பட்ட மோசமான சூழல்கள் உருவானதற்கு விஜய் ஒரு முக்கிய காரணம். ஒரு அரசியல் தலைவராக இருப்பவர் தன்னுடைய தொண்டர்களை எப்படி ஆர்கனைஸ் செய்யும், எப்படி அமைப்பு ரீதியாக அவர்களை செயற்படுத்த வேண்டும், அவருக்கு கீழே இருக்கக்கூடிய தளபதியில் இருக்க வேண்டும். எம்ஜிஆருக்கு கூடாத கூட்டமா என்று நான் கேட்கிறேன். எந்த இடத்திலாவது இது நீங்கள் இதுக்கு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் என்பதை நாம் சொல்கிறோம். எம்ஜிஆர் இரவு எட்டு மணிக்கு வருவதாக சொல்லிவிட்டு மறுநாள் காலை எட்டு மணிக்கு வருவார். அவர் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்து கொண்டே வந்து கொண்டே இருப்பார். அப்படி வருகிற பொழுது இந்த இடத்திற்கு குறிப்பிட்ட இடத்துக்கு வருவதற்கு பன்னிரண்டு மணி நேரத்திற்கு மேல் ஆகும். மக்கள் அப்படியே இருந்தார்கள்.